Hi friends, welcome back to our channel Salem Ponnu Saranya. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கு பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ இன்றைக்கி யூனிகார்னில் கேக் வேணும் அப்படின்னு சொல்லி மேடம் வந்து உத்தரவு போட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த கேக்கு என்ன மாதிரியில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் மாமா பாப்பா மூணு பேரும் கிளம்பிட்டோம். அவங்க எனக்கு முன்னாடி வெளியே போயிட்டாங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பாப்பாவோட பர்த்டே பிளாக் ஃபுல்லாக வரும். ஸோ மறக்காமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. கீழே எங்கப்பா கடையில் போயிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? வரேன், பார்த்து பார்த்து பத்திரமா. பால் பாக்கெட் எடுக்கல நேற்று மாதிரி, ஆ மறந்துட்டு பால் வந்து தான் எடுக்கணும். கிளம்பலாமா மோஷி? ஆ பாய் சொல்லு. Wow, cake world. So இங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேக்ஸ் எல்லாம் இருக்குப்பா. இல்லை நம்ம பர்த்டே கேக்னா அழகா யூனிகார்ன் டைப் எடு.
ம்.
ஆ எத்தனை கேஜாமா?
இது என்ன கேஜிண்ணே? எவ்வளோ கேஜிண்ணே?
எது? இது two KG.
Two KG மினிமமே two KG தானே?
Two K G.
ம், யூனிகார்ன்னா டூ கேஜி வரும்.
Rate
rate இப்போ எந்த ஃப்ளேவர் வேணும் அதுக்கு அதுக்கு இதாக வரும் உங்களுக்கு. அது ஃப்ளேவர் மேலே டிஃபெண்டாக வரும்.
one and half K G, one one K G அந்த ரேஞ்சில் ரேஞ்சில் பண்ண மாட்டேன்.
எது?
இந்த யூனிகார்ன்.
யூனிகார்னா?
ஆ
யூனிகார்ன் ஒன் கேஜியில் அந்த மாதிரி கிடைக்காது. ஃபுல் வெப்பன் கிடைக்காது. ஐட்டம்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அதோட ஹெட்டு அந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு ஐட்டம்.
ஆ அவ யூனிகார்ன் தான் கேட்டா.
நான் அந்த மாதிரி தான் கேட்குறேன்.
ஆ பாரு வேறு என்ன டைப் இருக்குன்ட்டு.
அதே மாதிரி இப்போ பண்ணி கொடுத்தாலும் பண்ணி கொடுக்கலாம்.
இந்த மாதிரி சிம்பிளாக வேணாம்.
இது வந்து ரெயின்போ கேக் கேக் மாதிரி. இது அவ அவ கேட்டதே யூனிகார்ன்.
இந்த மாதிரி
யூனிகார்ன் டைப்
அப்புறம் அங்கே
யூனிகார்ன்ட்டு யூனிகார்ன்ட்டு யூனிகார்ன்.
ஒயிட் ஃபாரஸ்டா
ஆ
ம்
வசதி.
பார்க்கலாம் என்ன ரேட்டுன்னு. ஆ இது பார்ப்போமே.
தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஆ அப்படிங்கப்பா
ஆமாம், இது சாதாரண நினைக்கிறேன்.
பார்க்கலாம் இரு.
கேக்கு பார்க்கலாம், இங்கே பா.
ஆ,
இது மேலே இந்த பர்த்டே இது இருக்குல்ல, அது எவ்வளோ வரும்?
இது கேப்பா?
ஆ
அந்த கேப் கேப்
இது வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. இது வந்துட்டு எயிட்டி ருபீஸ்.
ஆ டுவெண்ட்டி ஃபைவா?
அது அப்புறம் வாங்கிக்கலாம் நாளைக்கு.
ம்
ஆர்டர் பண்ணு, ஆர்டர்
ப்ரைஸ் பண்ணி சொல்லுங்கண்ணா.
இல்லை மேடம், அதோட கம்மி வராது உங்களுக்கு.
சரி, இதில் இந்த ஃபோர் இது இருக்குது பார்த்தீங்களா, நம்பர்ஸு,
நம்பர்ஸ் நம்பர்ஸ்
அது நம்பர்ஸு தனியாக தான் எடுக்கணும் நீங்கள்.
அது நான் தனியாக தான் வாங்கிக்கணுமா?
நம்பர் தான் வரும் அதான்.
அது வாட்ஸ்அப் நம்பரு, கான்டாக்ட் நம்பர் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகே, வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன்.
ஓகே, டீட்டெயில்ஸும் இருக்கு.
கேக் ஆர்டர்
ஆ சொல்லுங்கள்.
Seven nine zero
கொடுத்தாச்சு, unicorn
Seven nine zero
four hundred four four hundred
டைப்பில் கொடுத்தாச்சு. நாளை கேக் பார்க்கலாம், ஓகேவா?
four hundred seven five.
seven five three nine.
Cake ஸ்டுடியோவில் கேக் ஆர்டர் கொடுத்தாச்சு. ஸோ நாளைக்கு டெலிவரி, நாளைக்கு பார்க்கலாம். ஸோ உங்ககிட்ட கேக் நாளைக்கு காமிக்கிறேன், ஓகேவா? யூனிகான்ட்டு நாளைக்கு பார்க்கலாமா? ஆ ஓகே. ஸோ ஒசூர் நியர்பையில் இருக்கிற கேக் ஸ்டுடியோவில் தான் வந்திருக்கோம் இப்போ நாம. ஓகே தான், கேக் வந்து ரேட் ஓகே தான். ஸோ கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட்டு பாப்பா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு சைக்கிள் கட்டிகிட்டு இருந்தா. ஸோ சைக்கிளும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போகிறோம். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சைக்கிள் கடைக்கு வந்தாச்சு. இப்போது சைக்கிள் போய் பார்க்கலாம் உள்ளார. இது நல்லா தானே இருக்குல்ல?
அதான் இந்த லைன்ல இந்த லைன்ல தான் பாப்பாவுக்கு.
ஆ
இது ஒன்று எக்ஸ்ட்ரா. இதுவா? சரி, பிடிச்சிருக்கா?
my God, என்ன வந்ததுன்னு தெரியல, செலக்ட் பண்ணதுன்னு தெரியல.
பின்னாடி மோசி உட்கார மாதிரி வந்துச்சா? சரி உட்கார பார்ப்போம்.
சீட்டை யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்டில் யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக
ம்
இரு வரேன். இப்போதான் வந்துச்சா? ரேட் சொன்னீங்கன்னா தான், ஏன்னா ஜஸ்ட் பார்த்துட்டு
ம் ஓகேவா?
வந்தாதான் ஒரு சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மேடம்.
ஓகேவா? பிடிச்சிருக்கா?
ஏன் அப்படி திரும்ப விட சொல்லி திரும்ப விட சொல்லி
வா இங்கே ஓட்டு.
ட்ரையல் பார்க்குறாங்க மேடம். ஓட்டுங்க. ஏன் ஃப்ரண்ட்டில் ஒன்றுமே டிசைன்ஸ்லாம் இல்லை, வெறுமனையாக தான் இருக்குது.
நேராக அது நம்ம வேணா எக்ஸ்ட்ரா டிசைன் கொடுத்துக்கலாம்.
ஆஹா அதெல்லாம் ஆ okay okay, stop stop stop.
ஓகேவா?
Five thousand five thirty.
Five thousand five thirty.
Discount வரும். டிஸ்கவுண்ட்.
இருடி வேறு பார்க்கலாம்ண்ணா.
ம்
என்னமோ
Discount போயிட்டு ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
வா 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 வா, ஓட்டிட்டு வா. இங்கே ஒரு அம்மா பாரு,
உனக்கு என்ன சைக்கிள் வேணும்? ம் சரி வா. இந்த உனக்கு இந்த சைக்கிள் ஓகேவா?
ஓட்டிட்டாடி அவ. ஓகேவா? ஆ என்ன பண்றாங்க? ஏய் இது கூட நல்லா தாண்டி இருக்கு, அழகா. இது கச்சிதமா இருக்குடி அது. மோஷி காமிங்க.
அது அந்த சை இந்த சைக்கிள் ஓட்டி பாருங்க. இது ஓகேவா பாருங்க.
இது ஹீரோ.
ஹீரோ பிராண்டு. அது என்ன பிராண்ட் வருது?
அது பிஎஸ்ஏ.
இரு அக்கா ஓட்டுட்டோம், ஒவ்வொன்றா ஓட்டி பார்க்கணும். இரு.
விஷயம் அப்படியே ஓட்டிட்டு வா.
ம், அவ்வளோதான்.
இது நல்லா தான் இருக்கு. கம் கம் கம், கால் வச்சு ஓட்டு. ஆ இது
ஓகேவா? ஆ,
இது இந்த பக்கம் திரும்ப. ஆ அப்படிதான் அடிச்சுட்டு வா. ஆ பண்ணு, மிதிச்சிட்டு வா. கால் எட்டல, இந்த பக்கம் ஃப்ரண்ட்ல வரணும்டா.
போக போக சரியாயிடும்.
ஆ ஃப்ரண்ட்ல. ஆ அப்படி ஓட்டிட்டு போடு. போ இப்போ போ.
அது போக போக சரியாயிடும் விடு.
ஆ
போக போக சரியாயிடும். இல்லை இல்லை, இருங்க இருங்க.
சைக்கிள் பார்த்தாச்சு, சூஸ் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனல் the cycle ஒன்று. பட்டு பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்ததும் இந்த சைக்கிள் தான் பிடிச்சிருக்குன்னாங்களா. ஸோ இந்த சைக்கிளே பட் நல்லா தான் இருக்கு. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ஸோ ஓகே தான். என்ன ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிறீங்க, கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஏ அவளை பின்னாடி உட்கார வச்சு அவளை ஓட்ட சொல்லி பார்க்கலாம். இந்த பக்கம் இந்த சைக்கிள் அது நல்லா தான் இருக்கு.
ஆ, உனக்கு தாண்டி.
ஓட்டு போட்டு அது மாதிரி
உட்காரு, அக்கா கூட உட்காரு.
அப்படி அக்கா கூட உட்காந்து பிடிச்சிக்கோ, அக்கா பிடிச்சிக்கோ.
பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க, இங்கே பிடிச்சிக்கோங்க.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க. இது என்னமோ ஓவர் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அது என்னமோ கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, போடுறா.
ஓட்டுற விஷயமா போங்க. நமக்கு ரேட்டு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னொரு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். பார்க்கலாம் அந்த கடையில் என்ன மாதிரி பட்ஜெட்ஸ்லாம் இருக்குன்னு.
ஓட்டே வா.
ஓகேங்களா? எங்கே கால் எட்ட மாட்டேங்குது, சைக்கிள் ஓட்ட போகிற நீனு போ. சைக்கிள் ஓட்டுற ஆளை பாரு. இது வந்து அவன் வச்சிருந்தான் பாரு அந்த பையன், அது என்ன ரேட்னா வரும்?
இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரும் டிஸ்கவுண்ட் போகும்.
ஆதிரா பையன் அந்த மாதிரி மாடல் அது
ம், இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவா?
Five thousand. அது பாரு வெயிட் இருக்கான்னு பாரு இந்த சைக்கிள்.
ஹலோ,
இந்த சாலையோரம் பூக்களை தன்.
இல்லை இல்லை, ஸ்ரீனிவாசன் ஒரு கால் பண்ண, அவர் தான் எனக்கு
இது எப்படி இருக்கு?
அவரும் எனக்கு கால் பண்ண மாட்டாங்க.
எப்படி இருக்கு?
இன்னொருத்தர் அவரும் இருந்தாலும் அதுவும் பண்ணாரு, அவரும் பண்ணாரு.
ஏய் எப்படி இருக்கு ரேஷியம்மா?
சேம் நம்பர் தான்.
இது எப்படி இருக்கு? உனக்கு எல்லாமே சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
சரி,
ஆ மோஷி அக்கா சைக்கிள்.
ஃபைனலாக என்ன சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்பாவும் பொண்ணும் மாற்றி மாற்றி எல்லா சைக்கிளும் எடுத்து ஓட்டிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக என்ன வாங்கியிருப்போம் அப்படிங்கிறத ஸோ பர்த்டே அன்னைக்கு நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸுங்களுக்கெலாம் நீங்களும் சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ உண்மையாகவே சைக்கிள்லாம் ஒவ்வொன்றும் இவ்வளோ ரேட் இருக்குன்ட்டு நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு யாருமே சைக்கிள் வாங்கி கொடுத்ததில்ல. ஃபஸ்ட் டைம் நான் வந்து சின்ன குழந்தையிலேருந்து இருக்கும்போது ஸோ இந்த மாதிரி சைக்கிள்லாம் நான் வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ அதனால் எனக்கு சைக்கிள் பற்றின ரேட்ஸ் எதுவுமே தெரியல. ஷாப்புக்கு வந்து ஒவ்வொன்றுத்தையும் விசாரிக்கும் போது தான் அப்பா சாமி அப்படின்ட்டு ஆயிடுச்சு. ஸோ திரும்ப பழைய மாதிரி அதே கடைக்கே வந்துட்டு புக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரிட்டன் வந்தாச்சு. ஸோ அங்கே ஓவர் ரேட் இந்த ரேட்டை விட பார்க்கலாம். ரேஷியா டேடிக்கிட்டையும் கேட்டேன், நீனும் இந்த மாதிரி ஏதாச்சும் சைக்கிள்லாம் வாங்கி ஓட்டியிருக்கியாப்பா, உனக்கு யாராச்சும் வாங்கி கொடுத்துருக்காங்களே? இல்லை சரண்யா, எனக்குமே ஸ்கூலில் தான் கொடுத்துருந்தா சைக்கிளு. ஸோ நானும் இந்த மாதிரி சைக்கிள்லாம் வாங்கினதே இல்லை அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் நாம் வந்து நம்ம நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு வாங்கி கொடுக்கலாம், ஸோ நாம் நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவோடு ஸோ பாப்பாவுக்கு இந்த தடவை சைக்கிள் எடுத்தே ஆகணுன்ற ஒரு ஐடியாவோட வந்து முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ அந்த கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டூ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா தான் இருந்தது. பட் இங்கே அதை விட கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு பார்த்துட்டு இதே கடைக்கே வந்துட்டோம். ஸோ ஃபைனலாக எந்த சைக்கிள் வாங்குறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருங்க, ஓகேங்களா?
அதெல்லாம் ஓகே தானா?
அதே ஃப்ரெஷ் பீஸ் தான். நீங்கள் அந்த கவர் மட்டும் தான் ஓப்பன் பண்ணிடணும்.
ஆ
எல்லாம் இருக்கிறது எல்லாம் கவர் ஓப்பன் பண்ணி தான் இருக்கும்.
இதில் இப்போ எனக்கு எனக்கு டுவெண்ட்டி எயிட் அன்னைக்கு இதே சைக்கிள் ஃப்ரெஷ் பீஸில் டெலிவரி பண்ணுவீங்களா?
ஏன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்காக கிடைக்காது. அட்வான்ஸ் மாதிரி ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம்.
அதான் அட்வான்ஸ் பே பண்ணிடுறோம்.
அட்வான்ஸ் பே பண்ணிடுறேன்.
வந்து அதுக்குள்ளே ஸ்டாக் ஏன்னா வந்தால் தான் போதும்.
ஓகேண்ணா. நீங்கள் ஃபை என்ன சொல்கிறீங்க? அதில் வாட்டர் பாட்டில் வருமா?
அது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். வேணா அதை வேணால் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஹாரன்லாம் வேண்டாண்ணா, அதெல்லாம் காது தா தலையை வலிக்கும்.
கண்ணாடியில் இந்த மிரர்லாம்
மிரர்லாம் அதுலேயே உங்களை ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
எதுலேயுமே வராதுங்க. வேணா ஃபிக்ஸ் பண்ணி தரேன் நான்.
இல்லை, மிரர்ல என்ன ரேட் வரும்?
ஃபார்ட்டி ருபீஸ் வரும்.
அதெல்லாம் ஒரு நாள் கீழே விழுந்துச்சுன்னா.
அதை அப்போ பார்த்துக்கலாம். சரி, இப்போ அட்வான்ஸ் பே பண்ணுறோம்.
ம் சரி, ஃபைனல் பண்ணுங்க அண்ணா.
அட்வான்ஸ் பே பண்ணுறோம்.
அதான் ஃபைவ் வீக்ஸ் கொடுக்குறாங்க.
போகிற பாருங்க.
ஃபைனல் பண்ணி சொல்லிடுங்க. இப்போ அட்வான்ஸ் பே பண்ணிடுறேன். எனக்கு ஃப்ரெஷ் பீஸ் இருந்தாலும் எனக்கு அக்டோபர் டுவெண்ட்டி எயிட்.
வரும்போது இருந்தால் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் பீஸ் வந்தால் அதுக்குள்ளே வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
ஆ எனக்கு சேம் கலராக தான் வேணும்.
ம்
நீங்கள் வந்துட்டு உடனே கால் பண்ணிங்கன்னா கூட.
ஸோ ஃபைனலாக வந்து அந்த பிங்க் வித் lavender அந்த சைக்கிள் தான் வந்து சூஸ் பண்ணோம்.
என்ன டேட்டு? Four hundred
ஸோ நான் அதான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா.
Seven five three nine.
ஸோ இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. ஸோ ஒரேடியாக சூரசம்ஹாரம்லாம் முடிச்சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் பீஸில் கேட்டிருக்கோம்.
ஃபைனலாக இந்த சைக்கிள் தான் முடிவு பண்ணியாச்சு. ஸோ வாங்க போகிறோம். பாப்பா பர்த்டே அன்னைக்கு டெலிவரி. ஓகேவா ரேஷமா? ஓகேவா? ஆ ஹெல்மெட், அதுக்கு ஹெல்மெட் வேறையா? மோஷிக்கு தனியாக நான் போய் சைக்கிள் வாங்கணும்.
seven nine one seven nine zero
ம் ஃபைனலாக பாப்பாவுக்கு சைக்கிள் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ பர்த்டே அன்னைக்கு தான் டெலிவரி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே அன்னைக்கு டெலிவரி அன்னைக்கு பார்க்கலாம். ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.